பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே, ஒரு ஜாதி தமிழ் ஜாதி பல ஜாதியானதே, அதனால் பலவீனமானதே. போர் புரிய தயங்கியதால் செதுக்கிய சிலைகளாய் செயலற்று கிடந்தோம் அன்று. நடக்கும் இருளை நகர்த்தும் பகல்போல் நாளும் வந்தது, கோளும் தொலைந்தது. தேடக் கிடைக்காத தெள்ளமுதாய், தேமதுர கீத இசையாய், தேன்பாகும் தினைமாவும் எனது ஒரு தெவிட்டாத சுவை விருந்தாய், திக்கற்ற மக்களுக்கு திசை காட்டு வில ஒளியாய், வாய்த்திட்ட நற்பேறு வாராது வந்த மாமணி. அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவாருண்டோ? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா? ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரம் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் வட்டை உரியும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் வட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.